தயவு செய்து பார்க்குற வியூவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதே போல் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு உண்டான ஆன்சரை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். மேலும் இதில் ஏதாவது குறை இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், அதை நான் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஹில்ஸ் ஏரியா ஆச்சுங்க, டாப்பில் இருக்கிறோம். இப்போது இன்னும் முப்பது கிலோமீட்டர் இருக்குது நம்ம லோடிங் லொக்கேஷன் போகிறதுக்கு. இந்த மாதிரி டவுனில் இறங்கும் போது நம்ம ஸ்டாப்பரை யூஸ் பண்ணணும். ட்ரெய்லரில் ஸ்டாப்பர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது. நம்ம அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப்பரை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய கிரிப்லேயே இறங்கும். என்ஜின் கிரிப்லேயே ஸ்லோவாக இறங்கினாலும் ஸ்பீடாக போனாலும் அதனுடைய என்ஜின் கிரிப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணி இறங்கும் வண்டியை. நம்ம பிரேக்கை வந்து மெரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்பீடை வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கும் டவுனில் இறங்கும் போது. இப்போ ஹில்ஸ் ஏறணும் இல்லைங்களா, கண்டிப்பாக இறங்குறதுக்கும் இருக்கும், இறங்க வேண்டியே இருக்கும். அது அடுத்த இப்போ வேற பக்கம் இறங்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
You are over the speed limit.
So இதுதான் நினைக்கிறேன் இறங்குது பாருங்க.
You are over the speed limit.
இப்போ நான் நம்பர் ஒன் ஸ்டாப்பர் நம்பர் ஒன்ல போட்டிருக்கிறேன். அதுலேயும் ஸ்பீடு எடுத்ததுன்னா நம்பர் டூ இப்படி மாற்றி மாற்றி போட வேண்டியிருக்கேன். இப்போ நம்பர் டூவில் போடுறேன், ஏன்னா ஸ்பீடு இப்போ நம்பர் டூவில் போட்டேன்.
பாருங்க, அதனுடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணினா அப்படியே பிடிச்சி இறங்கும் வண்டி.
You are over the speed limit.
இதுதான் ட்ரெய்லர் பார்க்கிங். இங்கே தான் பார்க் பண்ணணும், வேற இடத்துலலாம் நம்ம நிறுத்தக்கூடாது. அந்த சைடு ஏறணும், இப்போ இந்த சைடு இறங்கணும். ஹைவேல போகிறதுக்கு ரூட் இருக்கும், பட் அது வந்து கொஞ்சம் சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி லாங்காக இருக்கும் கிலோமீட்டர். அதனால தான் கம்பெனியை வந்து ஷார்ட்கட்டில் கொடுக்குறாங்க. இப்போ இது கிராமத்துள்ளெல்லாம் பூந்து ஹில் ஸ்டேஷன் ஏறி இது வர்றது வந்து ஷார்ட்கட்டாக இருக்கும். அதனால தான் நமக்கு இந்த ரூட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து டீசல் சேவ் பண்ணுவாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸை வந்து குறைக்கணுமோ அதை குறைக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த ஹைவே ரூட்டில் கொடுக்கல. இன்னும் டோட்டலாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குங்க லொக்கேஷன் ஏரியா, நம்ம லோடிங் லொக்கேஷன்.
திரும்பவும் ஒரு மலை ஏறி இறங்கணும் போல இருக்கு.
Prepare to enter the roundabout after eight hundred meters.
அங்கே பார்த்தீங்களா ஒரு ட்ராம் வண்டி போகுது. சூப்பராக இருக்குல்ல, போயிடுச்சு. ட்ரெயின் மாதிரியே அருமையாக இருந்துச்சு, போயிடுச்சு. இது ஒரு ஊர்,
After one hundred meters, enter the roundabout and take the third exit. Enter the roundabout, take the third exit.
ரொம்ப சின்ன ரவுண்டு போட்டுங்க.
Prepare to turn right after five hundred meters.
You are over the speed limit. After one hundred meters, turn right. After fifty meters, turn right. After one hundred twenty meters, turn left at the roundabout taking the third exit. Turn left at the roundabout taking
ம்.
Up fifty meters, turn right. Drive for three point eight kilometers. You are over the speed limit.